கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறையில் சொல்லப்பட்ட 49 விடயங்கள் பற்றி தான் தொடர்ந்து ஒரு காணொலியாக பார்த்து வருகிறோம். அதுல இன்னைக்கு என்ன தலைப்புகள் பற்றி பார்க்க போறோம்னா, ஊழல் லஞ்சம் ஒழிப்பு அப்படின்ற விஷயத்தை பற்றியும், அது மட்டுமல்லாமல் வெளிப்படையான நிர்வாகம் அப்படின்ற இரண்டு விடயங்கள் பற்றி தான் இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்க்க போறோம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு இந்த அளவுக்கு சீர்கெட்டு போனதுக்கும், இந்த அளவுக்கு மக்கள் வந்து எந்த ஒரு வளர்ச்சியும் அடையாமல் பணக்காரன் பணக்காரனாவே இருந்துட்டு இருக்கான், ஏழை ஏழையாவே இருந்துட்டு இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊழல் லஞ்சம் தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். குறிப்பாக ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறல அப்படின்னே சொல்லலாம். என்னன்னா அதிமுக மாறி திமுக வந்தாலும், திமுக மாறி அதிமுக வந்தாலும் இந்த லஞ்ச லாவண்யம் அப்படின்றது ஒழியவே இல்லை. இன்னைக்கு வந்து அதெல்லாம் அதிகரித்து தான் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரிந்த ஒரு விடயம்தான். ஆகவே இதற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த விடயங்கள் மூலியமா நாம் தமிழர் கட்சி எடுத்துரைக்குது. ஆகவே அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை பத்தி சொல்றாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சியாளர்கள் இதுவரை செய்த பல குற்றங்களை நமக்கு ஒரு நினைவுபடுத்தும் ஒரு விதமாகவும் இந்த தரவுகள் அமையும் அப்படின்றது ஒரு முக்கியமான விடயம். ஆகவே வாங்க நம்ம காணொலிக்குள்ள போயிடலாம். முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, உலகத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஊழலற்ற ஆட்சி என்பது பகற்கனவாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஊழலை ஒழிப்பதற்காக பேசிக்கொண்டே ஊழல் முறைகேடுகளை வளர்த்தெடுப்பது அப்படின்றது தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்றத போட்டு உடைக்கிறாங்க. நாம் தமிழர் அரசு இவற்றை தடுத்து நிறுத்தும், அதற்கான திட்டங்களையும் நாங்கள் முன்வைக்கிறோம் அப்படின்றத சொல்லி தான் தங்களுடைய இந்த விடயங்களை பேச ஆரம்பிக்கிறாங்க. சுதந்திர இந்தியாவில் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னா ஊழல் லஞ்சம்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேசியமயமாக்கப்பட்ட தேசத்துலதான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். சுரண்டி கொழுக்கின்றது வெள்ளையர் ஆட்சி என்ற முழக்கத்தை வைத்து தான் நம்ம என்ன பண்ணோம், விடுதலையே பெற்றோம். ஆனா இன்னைக்கு சுதந்திரம் பெற்ற இந்த இந்தியா இன்று வந்து பாத்தீங்கன்னா சொந்த நாட்டு அரசியல் தலைவர்களின் லஞ்சம் ஊழல் இவற்றின் முறைகேடு என்று சுரண்டி கொள்ளையடிக்கிறார்கள் அப்படின்றது தான் மிகவும் உண்மையான ஒரு விடயம். தமிழகத்துல காமராஜர் ஆட்சிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கடுகளவு இருந்த இந்த முறைகேடுகளை கூட எப்படி பேசினாங்க அப்படின்னா, காமராஜர் ஆட்சியில பேசி பேசி பெருசா ஊதியே ஆட்சி பிடித்தது யாரு அப்படின்னா இந்த திராவிட கட்சிகள். ஆனா இன்னைக்கு அந்த ஊழல் லஞ்சத்தை மலை அளவுல செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அந்த முறைகேடுகளை செய்துதான் நம்மளுடைய நாட்டை சீரழித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விடயத்தை நாம் தமிழர் அரசு உறுதியாக தெரிவிக்குது. அதே போல மத்திய அரசின் முதல் ஊழல், இந்த ஊழல் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுதந்திரம் பெற்ற பிறகு இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே போர் நடக்குது. அப்போ காங்கிரஸ் ஆட்சியின் மீது எதிர்கட்சிகள் வந்து புகார்கள் எழுப்புறாங்க. என்ன அப்படின்னா, தொடக்கம் அதுதான் வச்சுக்கோங்களேன். அப்படி தொடங்கிய ஊழல் லஞ்சம் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த முறைகேடு என்பது இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒரு பெரும் ஊழல் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருப்பதற்கு காரணமாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. அதே போல கர்நாடகா மாநில நிலக்கரி சுரங்கம் ஒதுக்கியதுல 2 லட்சம் கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா முறைகேடு நடந்ததாக காங்கிரஸ் கட்சியின் மீது என்ன பண்ணாங்க, புகார்கள் கூறியிருந்தாங்க. அதே போல உத்தரப்பிரதேச மாநில முதல்வராக இருந்த திருமதி மாயாவதி அவங்க வந்து பாத்தீங்கன்னா 10,000 கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு செய்ததாக குற்றச்சாட்டு வச்சாங்க எதிர்கட்சிகள். அதே போல மாயாவதியால் வந்து பாத்தீங்கன்னா முலாயம் சிங் மீது வந்து பாத்தீங்கன்னா 35,000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு பேசப்பட்டது. அதே போல இரண்டாம் தலைமுறை அலைக்கற்றை ஒதுக்கீட்டுல பாத்தீங்கன்னா 1,76,00,000 கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக நீரா ராடியா, ஆ ராசா, கனிமொழி இவங்க மேலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வழக்கு பதிவும் நடந்து வந்தது. அதே போல காமன்வெல்த் விளையாட்டு போட்டி இருக்கு இல்லையா, இதுல வந்து பாத்தீங்கன்னா 3,500 கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக சுரேஷ் கல்மாடி மீதும் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் அரசின் மீதும் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. ஆகவே என்னென்ன ஊழல் நடந்தது, யார் யார் செஞ்சாங்க அப்படின்ற ஒரு பட்டியலை நாம் தமிழ் ஆட்சியினுடைய வரையறை தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. அதே போல முதல்வர் அண்ணாதுரைக்கு பிறகு இந்த அரசாங்கம் எப்படி இருக்கு அப்படின்றதையே சொல்றாங்க. திராவிட கட்சிகளின் சார்பாக முதல் முறையாக முதன்மை அமைச்சராக இருந்தவர் அண்ணாதுரை. அவர் வந்து பாத்தீங்கன்னா குறுகிய காலத்துக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சராக இருந்தார். பிறகு வந்து பாத்தீங்கன்னா இயற்கை எழுதி விட்டார். அதன் பிறகு முதல்வராக அமர்ந்த கருணாநிதி காலத்துலதான் இந்த ஊழல், லஞ்சம், முறைகேடு, சொத்து குவிப்பு, அரசாங்கத்தின் சொத்து அபகரிப்பு அப்படின்றதே தொடங்கியது அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசுகிறார்கள். மீண்டும் காமராஜர் ஆட்சி அப்படின்னு சொல்லிதான் கருணாநிதி பேசினார். அதே போல எம்ஜிஆரும் என்ன பேசினாரு, அதையே தான் பேசினார். அதே போல ஜெயலலிதாவும் என்ன சொல்றாங்க, அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை தான் நானும் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் கொடுத்தார்களா அப்படின்னு கேட்டா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கு. திராவிட கட்சிகளின் ஊழல் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. என்னன்னா, வீராணம் குழாய் ஊழல் அப்படின்னு தொடங்கி அடுக்கடுக்கான ஊழலை செய்தவர் யாரு, நம்மளுடைய கருணாநிதி என்று எதிர்கட்சி தலைவரான எம்ஜிஆர் வந்து பாத்தீங்கன்னா குற்றம் சொன்னாரு. ஆளுநரிடமும் புகாரை வந்து போய் கொடுத்தாரு. அதே போல நீதிபதி சர்க்காரியா தலைமையில விசாரணையும் நடந்தது. அவர் உலகிலேயே பாத்தீங்கன்னா விஞ்ஞான முறையில் ஊழல் செய்தவர் அப்படின்ற ஒரு கருத்தை சொன்னவர் அப்படின்ற அளவுக்கு இருந்தது இல்லையா இந்த விஷயங்கள்லாம். பிறகு முதல்வராக அமர்ந்த எம்ஜி ராமச்சந்திரன் மீது வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டை வாசித்தார். அதே போல அடுத்து முதல்வராக அமர்ந்த கருணாநிதியின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை திருமதி செல்வி ஜெயலலிதா அவர்கள் வாசித்தார். அதன் பிறகு முதல்வராக அமர்ந்த திருமதி ஜெயலலிதா அவர்களின் மீது உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகளை கருணாநிதி அவர்கள் வாசித்தார். ஆகவே இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் மீது ஒருவர் ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகளாக இருந்து வாசித்தனர். ஆனால் மீண்டும் காமராஜர் ஆட்சின்னு சொன்னாங்க இல்லையா, ஜெயலலிதா அவர்களோ கருணாநிதி அவர்களோ எம்ஜிஆர் அவர்களோ யாருமே கொடுக்கவில்லை அப்படின்றது தான் இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி குறிப்பிட வேண்டியது. ஆகவே இதை வெளிப்படையான நிர்வாகத்தின் மூலம் நாம் தமிழர் அரசு ஒழிக்கும் என்ற உறுதியை இந்த இடத்துல அவங்க சொல்றாங்க. அதே போல சொத்துக்கள் அனைத்தும் பறிமுதல்ன்றாங்க. என்னடா யார் சொத்தை பறிமுதல் பண்ண போறாங்க அப்படின்னு கேள்வி இருக்கா? அதாவது என்ன சொல்றாங்கன்னா, முதன்மை அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் யாரா இருந்தாலும் சரி, ஊழல் லஞ்சம் மூலம் ஈட்டிய சொத்துக்கள் அப்படின்னாலோ, அது இல்லை அவங்க பேர்ல இல்லை பினாமியின் பேர்ல தான் அந்த சொத்துக்கள் இருந்தாலும் அது அனைத்தும் பறிமுதல் செய்யப்படும் அப்படின்னு சொல்றாங்க. குற்றத்தில் ஈடுபட்டவர்களுக்கு துணையாக இருந்தவர்களும் சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்படுவர் அப்படின்றாங்க. வாழ்நாள் தண்டனை கிடைத்தால் தண்டனை குறைப்பு என கருணை காட்டப்பட மாட்டாது அப்படின்றாங்க. வாழ்நாள் முழுவதும் சிறையில் தான் அவங்க இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அதாவது சில நேரங்கள்ல வாழ்நாள் சிறை தண்டனை அப்படின்னுவாங்க, அதுக்கப்புறம் கருணையின் அடிப்படையில அவங்களுக்கு தண்டனை குறைப்பாங்க. ஆனா இந்த லஞ்சம் ஊழல் வாங்கினவங்களுக்கு அந்த கருணையே காட்டப்படாது, அதற்கு துணை நின்றவர்களுக்கும் காட்டப்படாது என்பதை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறை. அவங்க ஆட்சிக்கு வந்தால், seeman ஆட்சிக்கு வந்தால் இதை செயல்படுத்துவேன் என்று உறுதியாக கூறுகிறார். அதே போல சலுகைகளும் உரிமைகளும் முடக்கம் அப்படின்றாங்க. என்ன சலுகைகள் அப்படின்னா, குற்றத்தில் ஈடுபட்டவர்களின் குடும்பத்தாருக்கும் அரசின் சலுகைகள், வேலைகள் மற்றும் எதுவுமே கொடுக்கப்படாது அப்படின்றாங்க. அரசின் சலுகைகள் அனைத்தும் திரும்ப பெற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. ஊழல் லஞ்சத்தில் ஈடுபடுபவர்களுக்கு துணை நிற்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் சரி, இல்ல ஊழல் லஞ்சத்துல ஈடுபட்டவர்களுக்கும் சரி, பணி இடை நீக்கம் கிடையவே கிடையாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய குற்றங்கள் உடனடியாக நிரூபிக்கப்பட்டது அப்படின்னா நிரந்தர பணி நீக்கம் தான் வந்து செய்வோம், இந்த இடைநீக்கம்லாம் கிடையவே கிடையாது அப்படின்றாங்க. இப்போது இருப்பது லஞ்சம் ஊழல் நிறைந்த ஒரு ஆடம்பரமான நிர்வாக முறை. ஆகவே நாம் தமிழர் அரசு ஆட்சிக்கு வந்தால் உண்மை, நேர்மை, எளிமை அப்படின்ற ஒரு நிர்வாக முறையை வெளிப்படை தன்மையோடு செயல்படுத்தும் அப்படின்றது தான் இந்த ஆட்சி வரையறை எடுத்து கூறுது.
யாருக்கான ஆட்சி அப்படின்னா மக்களுக்காக நாம் தமிழர் அரசு, மக்களோடு நாம் தமிழர் கட்சி என்பதை அடிப்படையாக வைத்துதான் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசினுடைய அந்த அரசாங்க செயல்பாடுகள் இருக்கும் என்பதைதான் இந்த விடயங்கள் நமக்கு வெளிப்படையாக காட்டுகிறது. அதுக்கப்புறம் வெளிப்படையான நிர்வாகம் என்ற ஒன்றை பேசுகிறார்கள். அதாவது தொலைநோக்கு பார்வையோடு என்னன்னா தமிழக மக்களின் தேவைகளும் மானுட வளர்ச்சியுமே பார்த்தீங்கன்னா ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் இருக்கும். 100 ஆண்டுகளுக்கு எடுத்து செல்ல நாம் தமிழர் அரசு திட்டமிட்டு செயல்படும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழகம் அனைத்து துறைகளிலும் முன்னோடி மாநிலமாக செயல்படுவதற்கு, செழித்திருப்பதற்கு நாம் தமிழர் அரசு உறுதி ஏற்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. முதல்ல வெளிப்படையான நிர்வாகம் என்பதுதான் தேவை. அந்த நிர்வாகத்துல இவங்க எப்படி செயல்பட போறாங்க அப்படின்றதையும் இந்த ஒரு ஆரம்பத்திலேயே சொல்றாங்க. அதே போல ஊழியர்களுக்கான நிலைப்பாடு அப்படின்றாங்க. என்னன்னா நாம் தமிழர் அரசுல உயர் அதிகார பதவிகள்ல இருக்கக்கூடிய உள்துறை செயலாளர், தலைமை செயலாளர், மாவட்ட நிர்வாகம் போன்ற அனைத்து பதவிகளிலும் ஐயா சகாயம், அமுதா போன்ற நேர்மையான தமிழர்கள் பணியமர்த்தப்படுவார்கள் அப்படின்ற ஒரு விடயத்தை இவங்க முதல்ல உற்று நோக்குறாங்க. அதன் பிறகு ஊழல், கையூட்டு ஆகியவற்றில் ஈடுபடும் அனைத்து அரசு அலுவலர், அதிகாரிகள், அமைச்சர்கள் இவங்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்வதோடு 10 ஆண்டுகள் அவர்கள் குடும்பத்தினருக்கு அரசு பணியும் ரத்து செய்யப்படும் என்பதை இந்த இடத்துல கெடுபுடியான ஒரு விஷயமாக அவங்க வைக்கிறாங்க. அதே போல அரசு ஊழியர்களுக்கு அவரவர் விரும்பிய இடத்திற்கு பணியிட மாற்றம் உடனே செய்து கொடுக்கப்படும் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அரசு ஊழியராக இருக்கும் கணவன் மனைவி இருவருக்கும் ஒரே இடத்துல அந்த வேலை பார்க்கக்கூடிய அந்த சூழலை ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்றாங்க. பகுதி நேர தற்காலிக ஊழியர்கள் அனைவரும் நிரந்தர அரசு ஊழியர்களாக மாற்றப்படுவர் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அப்படின்றத சொல்றாங்க. அதே போல அரசு அதிகாரிகள் அனைவரும் பார்த்தீங்கன்னா கோப்புகள்ல தமிழில் மட்டுமே கையெழுத்து இடப்படும் அப்படின்றத முதல்ல இங்க செயல்படுத்துறாங்க. என்னன்னா இருக்கிற போர்டுல எல்லாம் போய் தமிழ்ல பெயர் மாற்றம் செய் அப்படின்றதை தாண்டி அதை எப்படி செயல்முறையில கொண்டு வரணும்னா இந்த மாதிரி அரசாங்கம் கோப்பு, அரசாங்கம் பதிவேடு இதெல்லாம் தமிழ்ல எழுது, தமிழ்ல கையெழுத்து இடு அப்படின்னு சொன்னாதான் இங்க தமிழ் மண்ணில் தமிழ் மொழி நிலைநாட்டப்படும் என்பதை உணர்ந்து நாம் தமிழர் அரசு இதனை முன்னெடுக்கிறது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். அதே போல வலைத்தளம் அப்படின்றாங்க. உலகிலேயே டென்மார்க் நாட்டுல தான் மிக குறைவாக ஊழல் இருக்கு அப்படின்னு பன்னாட்டு வெளிப்படைத்தன்மை என்ற அமைப்பு கூறுதான். எதுக்காக அப்படின்னா அதற்கு காரணம் அங்க அனைத்து செயல்பாடுகளும் மக்கள் பார்வைக்கு வெளிப்படையாக வைக்கப்படுவதுதான் அப்படின்ற ஒரு உண்மையை சொல்லுது. ஆகவே அவ்வாறே நாம் தமிழர் அரசு முழுமையான வெளிப்படையான நிர்வாகத்தை கடைபிடிக்கும் என்பதை இங்க உறுதிமொழியாக அவர்கள் கூறுகிறார்கள்.
முதன்மை திட்டங்கள் அப்படின்றாங்க. அதாவது ஒவ்வொரு துறைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இணையதளம் உருவாக்கப்படும், அரசின் திட்டங்கள் அனைத்துமே அதுல வெளியிடப்படும் அப்படின்றாங்க. அதே போல அரசின் ஒப்பந்தங்கள், ஒப்பந்ததாரர் விவரங்கள் எல்லாமே வெளியிடப்படும். மொத்த தொகை, முடிக்க வேண்டிய காலகட்டம், அரசு தன்மை என அனைத்தும் மக்கள் பார்வையில் கொண்டு செல்லப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. துறை வாரியாக அரசு அதிகாரிகள் பெயர்கள், அவர்களின் பொறுப்புகள், செய்ய வேண்டிய பணிகள் குறித்த விவரமும் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கும் அப்படின்றாங்க. ஒவ்வொரு துறைக்கும் ஒதுக்கப்பட்ட நிதிகள் எவ்வளவு, செலவிடப்பட்ட விகிதங்கள் என்ன என்ற வரவு செலவு கணக்குகள் தொடர்ந்து வெளியானபடியே இருக்கும் அப்படின்றாங்க. ஒரு திட்டம் வெளியிட்டா இப்போ ஒரு 50,000 கோடி ஒதுக்கியிருக்காங்கன்னா இப்ப வரைக்கும் அதுல எவ்வளவு செலவிட்டிருக்காங்க, இன்னும் எவ்வளவு மீதி இருக்கு அப்படின்றதெல்லாம் மக்கள் வந்து நேரடியாக இந்த வெப்சைட் மூலியமா பார்த்துக்கக்கூடிய வகையில வெளிப்படையான ஒரு அரசாங்கத்தை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஏற்படுத்தும் அப்படின்றாங்க. அரசு எந்தெந்த வகையில் நிதி வருவாய் கிடைக்கின்றது, அதை கொண்டு துறைகளுக்கு ஒதுக்கப்படும் நிதி அளவு எவ்வளவு அப்படின்ற விவரங்களையும் வெளியிடும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு துறையில ஒவ்வொரு இன்கம் வருது இல்லையா, அதெல்லாம் நமக்கு எவ்வளோனே இன்ன வரைக்கும் தெரியாது. ஆகவே அந்த மாதிரி வரவுகளையும் அதை வச்சு இவங்க என்ன திட்டங்களை செயல்படுத்துறாங்க அப்படின்ற விவரங்களையும் முழுமையாக மக்களினுடைய பார்வைக்கு கொண்டு செல்லப்படும். ஏன்னா மக்கள் தான் அவங்கள ஆட்சி அதிகாரத்துல உட்கார வைக்கிறாங்க, முதல்வர், அமைச்சர்களை. அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்றதே மக்களுக்கு தெரியாம செய்வதற்கு அதன் பேர் அரசாங்கமே கிடையாது. ஆகவே இதையெல்லாம் மாற்றி அமைப்பதற்கு தான் நாம் தமிழர் அரசு முயற்சி செய்யும் அப்படின்றத வெளிப்படையாக கூறியிருக்கிறாங்க. அதே போல கண்காணிப்பு குழு அப்படின்றாங்க. ஒவ்வொரு துறைக்கும் ஐம்பேராயம், அதாவது 5 பேர் கொண்ட குழுக்கள், எண்பேராயம், அதாவது 8 பேர் கொண்ட குழுக்கள் அமைக்கப்படும். அந்த துறைக்கு தகுந்த ஆய்வாளர்களை தீட்டி, திட்டங்களை தீட்டி அது அவங்களுக்கு வழங்குவாங்க. அதே போல அதன் பேரில் அந்தந்த துறைகள் செயலாற்றும் அப்படின்றாங்க. அதே போன்று ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனியே ஒரு கண்காணிப்பு குழு அப்படின்றத நாங்கள் அமைத்து கொடுப்போம் அப்படின்றாங்க. அரசின் திட்டங்களை மக்களை சென்று அடையாமல் எங்கே தடங்கலாகி நிற்கு அப்படின்றதையும் அதற்கான காரணம் என்ன அப்படின்றதையும் கண்டறிந்து உடைய நடவடிக்கைகள் எடுப்பதற்கு இந்த கண்காணிப்பு குழுக்கள் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்றாங்க. அதாவது ஒரு திட்டம் அமல்படுத்தியாச்சு, அதுல சில தடைகள் இருக்கு, அந்த தடை என்னன்றதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா, அதற்கு தான் வந்து 5 பேர் கொண்ட குழுவோ 8 பேர் கொண்ட குழுவோ அமைத்து அதுல என்ன தடைகள் இருக்கு அப்படின்றதையும் உணர்ந்து அந்த தடைகளை நீக்கி மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வழிமுறைகளை செய்வதற்கு தான் இந்த கண்காணிப்பு குழு இருக்கும். ஏன்னா என்னதான் ஒரு டீம் இருந்தாலும் அதற்கு ஒரு மேனேஜர்னு போடுவாங்க. அவங்களுக்கு திறமை இல்லாம கிடையாது. அந்த வேலைகள் நடக்கும், அந்த வேலைகள் தரமானதாகவும் விரைவானதாகவும் மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலைகளையும் யார் செய்யணும்னா அந்த மேனேஜர் தான். ஆகவே அத்தகைய கண்காணிப்பு குழு தேவை என்பதை உணர்ந்துதான் இத்தகைய கண்காணிப்பு குழு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல மக்களும் கண்காணிக்கலாம் அப்படின்றாங்க. சரி, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பொறுப்பான்னு கேட்டா மக்களுக்கும் இருக்கு, மக்களும் அதை செய்யலாம் அப்படின்ற ஒரு நடைமுறையை கொண்டு வராங்க. என்னன்னா, ஊராட்சி முதல் மாநகராட்சி வரை அது நிர்வாகத்தின் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் அப்படின்றது தான் இவங்களுடைய நோக்கம். அந்த நிர்வாகம் குறித்த அனைத்து தகவல்களும் மாவட்ட வாரியாக இணையதள தனிப்பிரிவாக வெளியிடப்படும் அப்படின்றாங்க. மக்களின் கோரிக்கை மனு வந்து பாத்தீங்கன்னா எந்த அதிகாரியிடம் இருக்கிறது, அதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு என்பதை வெளிப்படையாக தெரிந்து கொள்வதற்கு விண்ணப்பதாரர்களுக்கு ஒரு குறியீட்டு எண் என்பது வழங்கப்படும். அதை வைத்து அவர்களே தங்கள் கணினியின் மூலம் தாங்கள் மனு குறித்த தகவல்களை தெரிந்து கொள்ளலாம், வெளிப்படையாக அறிந்து கொள்ளலாம். இதன் மூலம் லஞ்சம், ஊழல் தவிர்க்கப்படும் என்பதை இவர்கள் வெளிப்படை அரசாங்கம், வெளிப்படையான நிர்வாகம் என்பதன் மூலம் நமக்கு உணர்த்துகிறார்கள். ஊடக உரிமை, ஏன்னா அனைத்துமே ஒரு செயல்பாட்டு வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது, அதாவது திட்டங்களை தீட்டுவது அரசின் கடமை, அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்பது ஊடகத்தின் கடமை. ஆகவே அந்த ஊடக உரிமை எந்த அளவுக்கு இங்க மறுக்கப்பட்டிருக்குன்றதை நீங்க நல்லாவே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இவங்க ஊடக உரிமைன்னே சொல்றாங்க, அப்படி எந்த அளவுக்கு ஊடகத்திற்கு உரிமை கொடுக்குறாங்க அப்படின்றதை இதுல பார்க்கலாம். அச்சு ஊடகம், காணொலி ஊடகங்களுக்கு 100 விழுக்காடு சுதந்திரம் கொடுக்கப்படும். பாகுபாடின்றி அனைத்து சிறிய பெரிய ஊடகங்களுக்கும் விதிமுறைகளுக்குட்பட்டு அரசு விளம்பரம் அளிக்கப்படும் அப்படின்றாங்க. ஊழியர்களின் நலனை காக்காத ஊடக நிறுவனங்களுக்கு அரசின் விளம்பரங்கள் அளிக்கப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. வெளி மாநிலங்களிலிருந்து வரும் ஊடகங்கள் இங்குள்ள ஊழியர்களுக்கு நலனை நல்க வேண்டும் அப்படின்றதையும் இவங்க வந்து ஒரு விஷயமாக சொல்றாங்க. ஊடகங்கள் மூலம் சுட்டி காட்டப்படும் அரசின் குற்றங்கள், குறைபாடுகள் இது எல்லாமே சரியாக இருப்பின் அவற்றின் மீது அரசாங்கம் அதை பார்த்து அதனை திருத்தி கொண்டு செயல்படுவதற்கு என்ன நடவடிக்கையோ அதை எடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அச்சு ஊடக பத்திரிகையாளர்களின் நலன், பத்திரிகையாளர்களினுடைய நலனை காப்பதற்கு நலவாரியம் அமைக்கப்படும்ன்றாங்க. இதுவரை இல்லாத புதிய அமைப்புகள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் மூலம் வீடற்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசு வீடு ஒதுக்கி தரும். அதே போல அவர்களுக்கான பயண சலுகைகளை வந்து கொடுக்கும். ஆண்டிற்கு ஒரு முறை குடும்ப சுற்றுலா சென்று வருவதற்கெல்லாம் ஏற்பாடு செய்வது, ஊடகம் சார்ந்த உயர் படிப்பிற்கான உதவிகள் செய்வது, இது எல்லாமே அரசாங்கம் ஊடகத்தின் மீது செய்யக்கூடிய கவனம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இதுல குறிப்பிட்டிருக்காங்க.
மக்கள் நீதிமன்றம் லோக் ஆயுக்தா அப்படின்னு ஒரு தலைப்பு பேசுறாங்க. அதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற இந்த உறுப்பினர்கள், முதலமைச்சர், அமைச்சர்கள் இவங்க எல்லாமே ஊழல் செய்யும் போது அதனை தட்டி கேட்கும் அதிகாரம் வந்து பாத்தீங்கன்னா படைத்த மக்கள் நீதிமன்றம் லோக் ஆயுக்தா அப்படின்ற ஒரு விஷயத்தின் மூலியமாக கொண்டு வரப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அதாவது அந்த லோக் ஆயுக்தா மூலியமா மக்கள் நேரடியாக கேள்வி கேட்கலாம். என்ன இந்த மாதிரி ஏன் இப்படி பண்றீங்க, இந்த மாதிரி ஏன் நடக்குது அப்படின்ற விஷயங்களை நேரடியாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் செயல்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. சேவை பெறும் உரிமை சட்டம். மக்களின் தேவைக்காக நியமிக்கப்பட்ட அரசு அதிகாரிகள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய தாமதிக்கும் போது அவர்களுக்கு தண்டனையாக வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கான இழப்பீடு வழங்கும் அதிகாரம் படைத்த சேவை பெறும் உரிமை சட்டம் கொண்டு வரப்படும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தகுந்த அதிகாரிகளை இழப்பீடாக உரிய பணத்தை வழங்க வேண்டும். அதாவது நான் ஒரு மனு போட்டிருக்கேன், அதற்கு இந்த அதிகாரி விசாரிச்சுட்டு இருக்காரு, ஆனா எனக்கு இந்த டைம் கொடுத்தாங்க, அதுக்குள்ள அதை அவங்க செய்யலை அப்படின்னா அவங்க எனக்கு ஒரு இழப்பீடு தொகையை, அதாவது அந்த குறிப்பிட்ட அதிகாரி கொடுப்பதற்கான சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒரு நல்ல சட்டம். ஏன்னா எந்த ஒரு அதிகாரியும் அவங்களுக்கு உரிமை தொகை கொடுக்கணும்னா நினைக்க மாட்டாங்க, அந்த வேலையை முடிச்சு தூக்கி போடணும்னு தான் பார்ப்பாங்க. அப்போ இந்த இடத்தில் வேலைகள் விரைவு செய்யப்படும், அந்த அரசு அதிகாரியும் நேர்மையாக இருப்பார் அப்படின்றது இந்த இடத்துல முக்கியமான விஷயமாகவே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இதை செயல்படுத்தும் அப்படின்றாங்க. மக்கள் அரசு சேவை மையம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. நாம் தமிழர் அரசு சேவை மையம் மக்களுக்கான சேவைகளை வீடு தேடி வந்து முடித்து கொடுக்கும் அப்படின்றாங்க. பொதுமக்கள் அரசு அலுவலகங்களுக்கு சென்று காத்திருந்து கையூட்டு தொகை கொடுத்து தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தேவை ஏற்படாது அப்படின்றாங்க. வீட்டு வரி, சொத்து வரி, குடும்ப அட்டை, குடிநீர் வரி, புதிய இணைப்பு அப்படின்னு கட்டணங்கள் உள்ளிட்ட உங்களின் கோரிக்கையை சேவை மைய இயந்திரத்தில் பதிவு செய்துவிட்டால் போதும், சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர்கள் வீட்டிற்கே வந்து தேவைகளை செய்து கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அங்கங்க போய் அலையாம எனக்கு இந்த இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நான் கட்டணும் அப்படின்னா அதெல்லாம் நான் வந்து கம்ப்யூட்டர்ல புக் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் என்னை வீட்டில் வந்து தொடர்பு கொண்டு அதை பூர்த்தி செய்து கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இச்சேவை மையம் பணம் எடுக்கும் இயந்திரம் போல் தமிழ்நாடு முழுவதும் அமைக்கப்படும் அப்படின்றாங்க. அதாவது இப்போ ஏடிஎம் எங்க இருக்கு, அங்கங்க இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அங்கங்க மிஷின்ஸ் அனுப்பிடுவாங்க. உங்களுடைய தேவைகள்லாம் நீங்க அதில் போய் என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள வந்து அந்த தேவைகளை அவங்க பூர்த்தி செஞ்சுட்டு போயிடுவாங்க அப்படின்றாங்க. இந்த சேவை மையம் முழுவதும் கணினி மையத்துல இயங்கும். இதற்கான மென்பொருளை மென்பொறியாளர்களை வைத்து உருவாக்கி அரசே ஏற்று நடத்தும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவங்க சொல்றாங்க. அதே போல நியாய விலைக்கடைகள், அதாவது தற்போது நியாய விலைக்கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கான வழங்கு பொருட்கள் சரியாக கிடைக்கிறதே கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட முக்கிய பொருட்களை ஒரே நாளில் தீர்ந்து போயிடுது. ஆகவே அடுத்த நாள் செல்பவர்களுக்கு அது கிடைக்கிறதே கிடையாது. அனைத்து வகையுமான அனைவருக்குமான பொருட்களை அரசு அனுப்புவதில்லையா, அல்லது இடையில் இருப்பவர்கள் கள்ள சந்தையில அதை விற்கிறார்களா? ஆகவே இத்தகைய நிலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் அரசு ஆட்சிக்கு வந்தால் முறைப்படுத்தும் அப்படின்றாங்க. அதாவது கிராமங்கள்ல 200 குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு நியாய விலைக்கடையும், நகரங்கள்ல 100 குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு நியாய விலைக்கடையும் அமைக்கப்படும் அப்படின்றாங்க. ஊழியர்களுக்கு மாதம் 20,000 ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் அப்படின்றாங்க. பொருட்களின் இருப்பு விவரங்கள் மக்களுக்கு வெளிப்படையாக தெரியும் வகையில் தெரிவிக்கப்படும் அப்படின்றாங்க. இதன் மூலம் தவறுகள் ஏதுமின்றி அனைவருக்கும் அனைத்து பொருட்களும் ஒன்று போய் சேர்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறை முன்னெடுக்குது. அதே போல கணினி மைய நிர்வாகம், அதாவது நாம் தமிழர் அரசு அனைத்து துறைகளையும் சேவைகளையும் முழுவதும் கணினி மயமாக மாற்றும் அப்படின்றாங்க. கணினி மயமாக்குவதன் மூலியமாக கையூட்டு, அதாவது லஞ்சம், நேர விரயம், இது எல்லாமே பெரிய அளவில் தடுக்கப்படும் அப்படின்றத சொல்றாங்க. எனவே அரசு துறைகளுக்கு தேவையான அனைத்து மென்பொருட்களையும், அதாவது சாஃப்ட்வேர் அனைத்தையும் வலைத்தளங்களையும் தானே ஒரு மென்பொருள் நிறுவனத்தை வைத்து உற்பத்தி செய்து அதற்கான பொறியாளர்களை அரசு ஊழியர்களாக நியமித்து தன் வேலைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அரசாங்கம் அப்படின்றாங்க. அப்ப இந்த இடத்துல மென்பொறியாளர்களுக்கும் அரசாங்க வேலை கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். தற்போதைய அரசு கணினி மய பயன்பாட்டிற்கு மட்டுமே 1000 கோடி ரூபாய் செலவு செய்து சேவையை பெற்று வருகிறது அப்படின்றாங்க. நாம் தமிழர் அரசினுடைய அனைத்து அரசு துறையை கணினியிலும் மைக்ரோ விண்டோஸ் இயங்கு தளங்களை நீக்கி திறந்த வெளி மூலம் நுட்பமான, அதாவது ஓப்பன் சோர்ஸ் டெக்னாலஜி லினக்ஸ் இயங்குதளங்களை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தும் அப்படின்றாங்க. லினக்ஸ் இயங்குதளத்திற்கான அந்த பயிற்சியை அரசாங்கமே வழங்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவங்க குறிப்பிடுறாங்க. அதாவது லினக்ஸ் ஓப்பன் சோர்ஸ் அதனா என்ன, திறந்த வெளி மூல தொழில்நுட்பம் அப்படின்னா என்னன்னா, திறந்த வெளி மூல தொழில்நுட்பத்தின் மூலமாக பயன்படுத்தி அனைத்து மென்பொருள் வலைத்தளங்களை உருவாக்கி கொள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. நாம் தமிழர் அரசு நடத்தும் வேளாண் பண்ணை, ஆட்டுப்பண்ணை, கோழி பண்ணை, மாட்டுப்பண்ணை, உரம் தயாரிக்கும் தொழிற்சாலை போன்ற அனைத்து பண்ணைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவன வள திட்டமிடல், அதாவது என்டர்பிரைசஸ் ரிசோர்சஸ் பிளானிங் அப்படின்னு சொல்லக்கூடிய மென்பொருளை அரசே தயாரித்து கொள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அரசு துறைகளுக்கான வலைத்தளங்களையும் மென்பொருள் நிறுவனத்தை பயன்படுத்தி அரசாங்கமே உருவாக்கி கொள்ளும் அப்படின்றாங்க.
அரசு உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து பொருட்களின் உலக மற்றும் வெளிமாநில சந்தை வர்த்தகத்துக்கென்று மார்க்கெட்டிங் சிறப்பு வலைத்தளம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்படும் அப்படின்றாங்க. அரசுக்கு தேவையான தகவல் விவரத்தை டேட்டாபேஸ் சர்வர் ஒரு பாதுகாப்பான இடத்துல அமைத்து அரசே நிர்வகித்து கொள்ளும் அப்படின்றாங்க. எல்லாத்தையும் கணினிமயமாக்கப்பட்டால் அதுல பல வேலைகள் இருக்கு. ஆகவே அதற்கான அந்தந்த தனியான விஷயங்களை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கமே வந்து ஒரு ஐடி ஊழியர்களுக்கு வேலை கொடுத்து அதை அரசாங்கமே நிர்வகித்து கொள்ளும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவர்கள் தெளிவாக சொல்றாங்க. அடுத்து கண்காணிப்பு. நாம் தமிழர் அரசு வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையங்கள், அரசு அலுவலகங்கள், அரசு பள்ளிகள், மருத்துவமனைகள், சாலைகள் மற்றும் பொது இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு கருவிகளை பொருத்தி கண்காணிக்கும் அப்படின்றாங்க. இதற்கு தேவையான கண்காணிப்பு மையம், பராமரிப்பு போன்றவற்றில் அரசு மென்பொருள் நிறுவனம் செயல்படும் அப்படின்றாங்க. அரசு சேவைகளுக்கான அலைபேசி அழைப்பு உதவி மையம், அதாவது கால் சென்டர், அரசு மென்பொருள் நிறுவனத்துடன் மூலம் நடத்தி கொள்ளும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்க அவங்க பதிவிடுறாங்க. மாதிரி கிராமம் பேரூராட்சி, அதாவது என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொரு கிராமமும் திருநெல்வேலி மாவட்டம் ஜமீன் தேவர்குளம் கிராமம் போன்று மாற்றி அமைக்கப்படும்ன்றாங்க. சிறப்பான சாலைகள், லஞ்சம் இல்லாத நிர்வாகம், ஊர் முழுவதும் கண்காணிப்பு கருவி, புகாரின் மீது உடனுக்குடன் நடவடிக்கை, அதே போல பெண்களுக்கு சுய வேலை வாய்ப்பு, கிராம கைத்தொழில் என்று பல வகையிலும் முன்னோடி கிராமமாக இது இருந்து வருகிறது. நம்ம அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜமீன் தேவர்குளம் கிராமம், அது போல அனைத்து கிராமங்களும் மாற்றி அமைக்கப்படும் சொல்றாங்க. அதே போன்று சுத்தமான குடிநீர், சுகாதாரமான நகரம், லஞ்சமில்லா நிர்வாகம் அப்படின்ற உறுதி, நவீன சாலை வசதிகள், மக்களின் வரி பணத்தை வைத்து முறையாக செயல்படுத்துவது அப்படின்னு எல்லா வகையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்வாடி பேரூராட்சி போல சிறந்து விளங்குவதை போல் தமிழக பேரூராட்சிகள் அனைத்தும் சிறப்பாக செயல்படும் அப்படின்றாங்க. இன்னொன்னு, எல்லா லஞ்சத்துக்கும் காரணம் வந்து என்னன்னா எதுவுமே கணினிமயமாக்கப்படாததுதான். ஆகவே எல்லாத்தையும் கணினிமயமாக்கப்பட்டு எல்லாத்தையும் மக்களே வந்து நேரடியாக தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில எல்லாத்தையுமே வெளிப்படைத்தன்மையோடு செய்தால் அந்த இடத்தில் லஞ்ச லாவண்யம் புழக்கத்திற்கு வாய்ப்பு இருக்காது என்பதை நாம் தமிழர் அரசு உணர்ந்து அதை எப்படி மாற்றி அமைக்கிறது அப்படின்றமான முழு விவரங்களையும் இந்த விடயங்கள் மூலியமாக சொல்லி இருக்கிறது. ஆகவே மாற்றத்திற்கான வழி என்பது இதுதான் என்பதை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறை இதை விட தெள்ள தெளிவாக சொல்ல முடியாது. ஆகவே மாற்றம் வந்து அவர்களிடத்தில் தொடங்கிவிட்டது. மாற்றம் மக்களிடத்தில் தொடங்குவதற்கு மக்களாகிய நாம் தான் முயற்சி செய்ய வேண்டும். மீண்டும் சொல்லக்கூடியது, ஒவ்வொரு தமிழ் உறவுகளும் தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய உறவுகளும் தாய் மண்ணினுடைய வளர்ச்சியை விரும்பக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த காணொலியை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் அவர்களிடத்தில் ஏற்பட்ட, அதாவது நாம் தமிழர் கட்சியினிடையும் ஏற்பட்ட இந்த மாற்றம் மக்கள் மத்தியில் வெகு விரைவாக ஏற்படும். 2026 தேர்தலில் வெற்றி பெறுவதற்கும் சாத்தியம் இருக்கு என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் முக்கியமான விடயம். நன்றி, வணக்கம்.